டையத்துக்கு அவர் டேரெக்டர் ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னார் எல்லாத்துக்கும் அந்த மாதிரி ப்ரொடியூஸர் கிடைச்சிட மாட்டாங்க ஏன்னா காலையில் டிஸ்கஷன் ஏழரை மணி ஏழை முக்காலுக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவார் தே அவர் ஃப்ரெண்ட்ஸில் ஏழை முக்காலுக்கு ஸ்டார்ட் பண்ணி டிஸ்கஷன் நடந்துகிட்டுருக்குவோம் ஏன்னா நல்ல சீன் வந்தால் கூட வாட்ச்சை பார்த்துக்கிட்டே இருப்பார் தேவர் ஆனா ஒரு நல்ல சீன் இருடா மணி எட்ட தாண்ட போது இன்னும் ஃபோன் வரலேன்னு பார்த்துருக்கேன் நீ வேற அப்படின்பாரு டக்குன்னு ஃபோன் அடிச்சிடும் மாப்பிள்ள ஃப்ரெஷ் ஷாட் எடுத்துட்டீங்க மாப்பிள்ள சந்தோஷமாப்பிள அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாடுங்க ஸோ முதல் ஷார்ட்டு எட்டு மணிக்கு எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது வந்து தேவனுடைய உதவு எந்த காரணம் அதனால அந்த எட்டு மணிக்கு ஃபோன்ல வெயிட் பண்ணிட்டு இருந்து எட்டு மணிக்கு ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்தது அவர் நிம்மதியாக வேலை பார்ப்பாரு ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசரு ஆனா என்ன அவரை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்மேன் ஆர்மி மாதிரி ஒன்மேன் சோவாவே இருந்துட்டு போயிட்டாரு அவருடைய ஃபேமிலியில் இருக்கிறவங்கள வந்து இந்த விடாம விடாமட்டாரு அதனால அவ்வளவு பெரிய கம்பெனி வந்து பின்னால வரும்போது பேர் அளவுக்கு இல்லாம போச்சுங்கிறது ரொம்ப வருத்தமா இருந்தது அப்புறம் அந்த படம் தமிழ் இன்னொரு தடவை போல இருக்கு எனக்கு இந்த கையிலன்னு பேர் கேட்டது என்னடா நிறைய படங்களுக்கு தெரியாது டைட்டில் வைக்கிற டைட்டில் எல்லாம் பார்த்தா எங்க தேடி எடுத்தோன்னா சங்க காலத்தை தேடி எடுத்தோம் அதில் எடுத்தோம் இதில் எடுத்தோம்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி எடுத்திருக்காங்க அப்புறம் அன்னைக்கி ஒரு தடவை கேட்டுக்கிட்டேன் கையில் என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு கவலை இல்லாத மனிதன் அப்படின்ட்டு ரொம்ப நேர்மையானவன் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய அச்சனை சொன்னாங்க ஸோ எல்லாரும் இந்த படத்தில் பேசினவங்க எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் இந்த படத்துக்காக எவ்வளோ உழைச்சிருக்கோம் அப்படிங்கிறத அவங்க பேசுகிறத வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அதனால் மீண்டும் ஒரு முறை இதில் நடித்தவங்க டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே அட்வான்ஸு வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன் நான் எனக்கு ட்ரெயிலர் அனுப்பிச்சி விட்டாரு நீங்கள் வர்றதுக்கு லேட் ஆகுதுன்னு சொல்லி வர்ற வழியில் பாட்டு வந்துடுங்க அதில் சாராம்சமாக பார்த்தா போராட்டம் அப்படிங்கிறது தான் மெயினாக இருந்தது இந்த ரொம்ப தொடங்கிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கணும் அவங்க நல்லா பேசுகிறாங்களேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன் திடீர்னு டைரக்டருக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் ஒரு கவிதை கொடுத்தாங்க பாருங்க ரொம்ப பிரமா இருந்தேன் ரொம்ப ரசி நான் அது யார் எழுதுந்தது நீங்கள் எழுது ஐயோ சரி யார் இருந்தால் ரொம்ப நல்லா இருந்தீங்க இல்லை நீங்க ரொம்ப நல்லா படிச்சீங்க நீங்க அது அந்த டைரக்டருக்கு ஒரு டானிக் கொடுக்குற மாதிரி ரொம்ப ஸோ போராட்டம் அப்படிங்கிறது வந்து அதுதான் மெயின் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டேன் போராட்டம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை அது போராட்டம்னு சொன்னோடனே என் ஊர்நாதர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க டைரக்டர் ஃபஸ்ட் படம் பதினாறு வயது அவர் இந்த மயிலுன்னு ஒரு கதையை வச்சுக்கிட்டு ரொம்ப நாள் அவர் சுத்தாத கம்பெனி போகாத இடம் இல்லை என்எப்டிசிலிருந்து எல்லா இடத்துக்கும் எவ்வளோலாம் போராட்டம் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் போராடிக்கிட்டே இருந்தார் அந்த மயில் கதையை அது கடைசியில் வந்து பொள்ளாச்சிலருந்து ஒரு தேங்காய் வியாபாரி ராஜ்கண்ட் சார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தான் அவருக்கு வந்து விடிவு காலம் வந்தது அது வந்தோன்னே அதே மாதிரி டே எல்லாம் கதையெல்லாம் சொல்லி எல்லாம் ஓகே பாட்டுரி கேட்டிங்கெல்லாம் எல்லாம் வந்துட்டு ஷூட்டிங் போகலான்னு புற் போனால் இங்கேருந்து குள்ளைகால் பக்கத்தில் ஷூட்டிங் பெங்களூரில் போய் இறங்கி அங்கேருந்து போகணுன்னு போனேன் போய் இறங்கி எனக்கு அதுதான் ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் கொடுத்தாங்க ஒரு நூற்றம்பது ரூபா ராஜ்கன்னு சார் நம்ம தான் ஷூட்டிங் போகிறோமே நமக்கு என்ன அங்கே சாப்பாடு கிடைக்க போகுது வேறு என்ன செலவு இருக்க போகுதுன்னு அது வரைக்கும் எனக்கு டீ எல்லாம் வாங்கி கொடுத்தாங்களே அவங்க எல்லாம் கூப்பிட்டு போய் வாங்கன்னு சொல்லி சினிமா கூப்பிட்டு போய் பிரியாணி கிரியாணி எல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் செலவு பண்ணிட்டு அஞ்சு ரூபாய் எப்பரூபாயை வச்சுக்கிட்டு போயிட்டான் பெங்களூரில் போய் இறங்கணுன்னு ஷூட்டிங் கமலஹாசன் இல்லை டேட் இல்லை கேன்சல் ஆகி போச்சு அப்படின்ட்டான் கேன்சல்னு சொன்னோன்னே அந்த அஞ்சு ரூபா தான் என்ன பண்ண போகிறோம் ஊருக்கு போய் மெட்ராஸுக்கு போய் அப்படின்னு அதை விட எனக்கு பெரியது என்னென்னா ஃபஸ்ட்டு படம் எங்கள் டைரக்ட் பண்ணுறாரு ஸோ அவருக்கப்படி இந்த எவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் வந்து அந்த படத்துக்கான வாய்ப்பு கிடைச்சிது ஸோ கஷ்டப்பட்டு இது பண்ணிட்டு பயங்கர அப்செட் ஆகி உட்காந்துருந்தார் அப்புறம் புரொடியூசர் வந்து அவருக்கு இல்லை இல்லை பாரதி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் இருக்கிறது தான் நீ நல்லா கதை பண்ணி அதனால் நம்பிக்கையோடு இன்னும் ஒரு இருபது நாள் ஒரு பதிஞ்சு நாள் ஒரு மாதம் தள்ளி வரப்போகுது அவ்வளோதானே அப்படின்னாரு ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த படம் எனக்கும் ஃபர்ஸ்டு டே அஸ்வின் டேரக்டர் ஸோ அவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் அந்த படம் வந்து பதினாறு வீதியில் அவ்வளோ பெரிய சக்சஸ் ஆச்சு அதே மாதிரி அடுத்த படம் ரயில் அதில் நான் அஸ்வின் டேர்டா அதுலேயும் அஸ்வின் டேரக்டர் அஸ்வின் டயலக்ட் ரைட்ரு அந்த கடைசியில் கிளைமேக்ஸில் அந்த ஹீரோ ஹீரோயின் சுதாகர் இராத்தியாவும் வந்து அந்த ஜனங்கள்லாம் ஊரே துரத்திட்டு வருது அவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்து கிளைமேக்ஸ்ல ட்ரெயின் ஏறி தப்பிச்சு ஓடிடுவாங்க அப்படின்னு அந்த ட்ரெயினில் லாங் தான் ட்ரெயின் நோக்கி ஓடி வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சஜஷனா முடியிற மாதிரி இருந்தது அந்த ட்ரெயின்ல வந்து புறப்படும் போது ஒருத்தர் ஏறிட்டாங்க ஒருத்தர் ஏற முடியலையே ஏறிடுவாங்களா இல்லையா ஜனங்க ஓடி இருக்காங்கன்னு அந்த ட்ரெயின் கூடயே அந்த கம்பார்ட்மெண்ட்லேயே ஏறிடுவாங்களா இல்லையான்னு சொல்லி ஒரு டெவலப்மெண்ட்டு ஒரு அஞ்சு ஆறு சாட்டு நல்லா இருக்கும் அந்த பொண்ணுக்கு ஒன்று இவருக்கு ஒன்று காம்பினேஷன் அந்த ஹீரோவுக்கும் அப்படின்னு சொல்லி டேரக்ட்ட ஒரு சண்டை பெரியது எனக்கு என்னையா பண்ண முடியும் காசு இல்ல உட்காந்து போய் பணம் கட்ட முடியாது இங்கே பர்மிஷன் கிடையாது காஞ்சிபுரம் தாண்டி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற கை ரீதி கரைஞர் போது அந்த நேரத்தில் நாங்கள் இது சொன்னோம் உடனே அவர் ப்ரொடியூசரு அப்புறம் நான் போய் சொன்னேன் இது இருந்தால் நல்லா இருக்குங்க அப்படின்னு அப்புறம் உடனே பணத்தை கட்டி வர வரமாட்டேன் நீயும் பாலகுரனை போய் நியூஸ் கொடுத்து நீயும் போய் எடுத்து வந்துடுங்க அப்படின்னு சேர்ந்து காஞ்சிபுரம் பக்கத்தில் ஷூட்டிங்க்கு அந்த நாலு ஷாட் எடுக்கலான்னு சொல்லிட்டு இங்கிருந்து புறப்பட்டு போயாச்சு போய் காஞ்சிபுரத்துல இருந்து அங்க அந்த பஸ் ஸ்டேஷனுக்கு போய் காலையில ட்ரெயினுக்கு போகலான்னு போய் அப்புறம் தான் தெரிஞ்சது கேமராமேன் விட்டு வந்தாங்க நிவாச கேமராமேனே இல்ல அப்புறம் பார்த்தா கேமராமேனு மெல்ல ஆபீஸுக்கு போயிருக்காரு என்ன இங்கே இருக்கிற நிவாஸ் இங்கே வந்துருக்க அப்படின்னு இருக்காரு ஷூட்டிங் போலியான்னு அவங்க கேட்டிருக்காங்க தான் டைரக்ட்டுக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கேன் அப்புறம் நாங்க போன் பண்ணப்போ இந்த மாதிரி என்ன சரி வந்தது வந்துட்டீங்க அவர் அக்சிடண்ட் நிவாஸ் இருக்காரு அவரை வச்சு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே பாலபூர் அண்ணா மெல்ல சொன்னார் ரிபா ரூபாக்கியா எனக்கு அடுத்த போட்ட டைரக்ஷன் சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு ராஜிகண்ணு நிவாஸ் வரல இந்த ஆள் இவனை வச்சு எடுத்து எதாவது தப்பு வந்துச்சுன்னா எனக்கு டைரக்ஷன் சான்ஸே போயிடும் நான் போய் சாம்பவுண்டுக்கு வெளியே நிக்கிறேன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே நீயாச்சு நீவாஸ் ஆச்சு நீங்க எப்படியாவது எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓடிட்டாரு அப்புறம் நிவாஸ் கிட்ட எப்படியாவது நம்ம எடுத்துட்டு போவோம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லி நான் ஒரு தைரியமா அதுதான் ரெண்டாவது படம் பதினாறு வீதியில முடிஞ்சு ரெண்டாவது படம் ட்ரெயின் வரும்போது ரெண்டு ஷார்ட் எல்லாம் சொல்லி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு ட்ரெயின் வந்துட்டுருக்கு ரெடி ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கும்போது நிவாஸ் அவரை அப்துல்லாம கேக்குறாரு அதாச்சும் நான் அப்ரிக்சர் எவ்வளோ வைக்கிட்டோம் அப்படிங்கிறாரு போட்டாங்க அப்படின்னு எனக்கு நல்ல பயங்கர கோபம் வந்துச்சு நானே புதுசு அஸ்ட் டேர்த்து கேமரா பத்தி எனக்கு என்ன அது நீ எங்கிட்ட போய் அப்ரோக் பத்தி விக்கெட்டுக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன எனக்கு என்ன போராட்டம்னா திரும்பி போனதுக்கு அப்புறம் என்ன வாழ உருவா எடுக்கல நீ என்ன இதுக்குன்னு சொல்லி எங்க டைய ஏதாவது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஷ் பாக்குற வரைக்கும் எங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருந்தது அதுக்கப்புறம் ரஷ் பார்த்ததுக்கப்புறம் தான் ஏன்னா ட்ரெயினு வர ஒரு முன்னே நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து கொஞ்ச நேரம் தான் இருக்கு அப்படின்ட்டான் நான் அது அந்த நேரத்தில் எதுவும் யோசனை பண்ணி அந்த ட்ரெயினில் அவன் நிற்கிறது மட்டும் முதல்ல எடுத்துட்டு ட்ரெயின் போகிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே அந்த ட்ராக்கெல்லாம் ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஒரு வண்டி மாதிரி வச்சிருப்பாங்க ஒரு ட்ராலி மாதிரி அது கொஞ்சம் கொடுக்க சொல்லி அதில் கேமரா வச்சுக்கிட்டு இந்த ராவியாக ஓடி விடுற மாதிரி அந்த ஷாட்லாம் அப்படி எடுத்துக்கிட்டு இந்த ஒரே ஆச்சரியம் இப்படியே இதெல்லாம் இப்படி எடுத்தேன் ஃபர்ஸ்ட் ரெண்டாவது இது போய் இப்படி கூட கரெக்டாக எடுத்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி சினிமா இருக்கும்போது இதெல்லாம் போராட்டமானது அதே மாதிரி சோர்லா சித்திரங்கள் டைரக்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு நான் கன்னிப்புரத்தில் முடிச்சுட்டு என்னோட போர்ஷன் முடிச்சிட்டு நான் ஷூட்டிங்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு படம் டைரெக்ஷன் பண்ண போகிறேன் ப்ரொடியூசர் எல்லாம் ரெடி சுதாகரத்துக்கு அழிச்சிட்டு வாங்கி எல்லாம் ரெடியாக வச்சுட்டு வாங்க அவருக்கு ராஜ்கண்ணு திடீர்னு வந்து யோ பால உருவா புதுசு அதனால் நீ ஏரியா அப்படின்னாரு இல்லைங்க கால் சிட்டி எல்லாம் வந்துருச்சு அதனால் நான் போய் ஆகணும்னு ஒரு சண்டை அவரு உடனே ஃபோன் பண்ணி சுதாகரை ரெண்டாவது படம் கிழக்கேவில அங்கதான் நடிச்சிருக்கான் அதனால சுகாகருக்கு வந்தால் தூப்பாக்கி எடுத்து சுட்டே போடுவோன்னு அப்படின்னு சொல்லி இப்ப காசிட்டு கிடையாது பாக்கிறத்துக்கு நீ ஒரு மூணு மாசம் கழிச்சு கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை மிரட்டி விட்டா அது ஷூட்டிங் வேற கேன்சல் ஆகி என்னடா ஃபர்ஸ்ட்டு இப்போ ஷூட்டிங் ஆரம்பிக்கலாம் ஆனா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ப்ரொடியூசரே வந்துட்டாரு ஏன் ப்ரொடியூசரே வந்து இல்லை பார்க்கிற எதுக்கு சண்டை நீ முடிச்சு கொடுத்துட்டே வந்துடு அப்படின்னாரு இப்படி ஒவ்வொரு இதுவும் போராட்டம் அப்படிங்கிறது வந்து கடைசி வரைக்கும் ஃபர்ஸ்ட்டு போட்டால் டைரக்ஷன் பண்ணும்போது போராட்டம் மாதிரி அது மாதிரி எல்லா இதுவும் இருக்கும் இல்லாமல் அது வந்து அவரை பொறுத்த வரைக்கும் அஜித் அவருக்கு வந்து நல்ல ப்ரொடியூசர் கிடச்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு படம் முடிகிற வரைக்கும் ரெண்டு படம் வேலை பார்க்குற வரைக்கும் உள்ள சொந்த வேலை அரசாங்க வேலையாச்சார் அதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுலேயே தான் இருந்துட்டு இருந்தார் அது மாதிரி ரொம்ப கஷ்டம் எங்கிட்ட அக்சிடெண்டாக வேலைக்கு வந்து சேர்ந்தாலும் ஒரு கேள்வி அவன் அக்சிடெண்டாக வர்றவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகிடுச்சிருந்தான் கேட்பேன் ஏன் அப்படின்னா நீ கஷ்டப்பட்டு லைஃப்ல ஏதோ ரிஸ்க் எடுக்கணுங்கிறா நீ குடும்பத்தையும் சேர்ந்து பொண்டாட்டி புள்ளியில சேர்ந்து ரிஸ்க் எடுக்கிற மாதிரி பயிரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆகலைன்னா சந்தோஷம் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா வீட்டுக்கு வருமானத்துக்கு என்ன இருக்குன்னு முதல்ல கேட்டுக்குவேன் அப்புறம் சம்சாரம் சம்பாதிக்குதா இல்லை குடும்பத்தில் சம்பாதிச்சு வச்சுருக்காங்களா சம்சாரத்துக்கு பிடிச்சிருக்கா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் வந்து அசிந்தியே சேர்த்துவேன் ஸோ அவர் வந்து வேலை விட்டு போட்டு வந்தார் அப்படின்னு சொல்லும்போது அவர் மேலே எவ்வளோ நம்பிக்கை வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி